வருமான வரி தாக்கல், GST பதிவு மற்றும் ரிட்டர்ன் உட்பட ஆடிட்டிங் சேவைகளுக்கு ஸ்ரீசர்குரு அசோசியேட்ஸ், திருச்செங்கோடு, நாமக்கல்.
ஒரு மாசமா விடாம செல்லுல போட்டோ வந்துன்னே இருந்தது ஐயா. அது சரி யாருதான் இந்த மகான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சாதாரணமா விட்டுட்டேன். ஒரு நாள் சவாரி ஏத்தின்னு போயின்னு இருக்கும்போது ஒரு அயனாவரத்துல ஐசிப் சிக்னல், அங்க சிக்னல்ல சவாரில நின்னுக்கிறேன். எனக்கு முன்னாடி ஐயா, என்னால போக முடியல. ஆனா இந்த விஷயத்த ஒரு 4 பேர்கிட்ட சொல்லும் போது எல்லாரும் போயிட்டு வந்தாங்க கணக்கன்பட்டிக்கு, என்னால போக முடியல. அப்ப திருப்பி நான் ஐயா கிட்ட சொல்றேன், ஐயா எப்பயா நான் கணக்கன்பட்டி வரோம், நான் சொன்னவங்களாம் உங்ககிட்ட வராங்க, என்ன நீ காட்சி கொடுத்தீங்க, என்னால உங்ககிட்ட வர முடியல அப்படின்னு நான் சொல்லும் போது, இப்போ ஐயா நீ சொன்ன இதெல்லாம் சினிமா மாரி இருக்கும் உங்களுக்கு, ஆனா அது உண்மை. என் செல்லுல மெசேஜ் வருது, தேய்பிறை அஷ்டமிக்கு 8 முறை வா சாமின்னு. ஆனா மறுநாள் ஒரு 2 நாள் இருக்கும் கழிச்சு ஐயா கனவுல வந்தாரு. வீட்டு வாசல்ல வந்து நீ சாமி உள்ள வரலாமா கேட்டாரு. எனக்கு என்ன போன அது கனவா நினைவா கூட தெரியாது. ஐயா உள்ள வாங்க அப்படின்னு வந்தோடனே எங்க வீட்டுல ஒரு சின்ன கட்டில இருந்தது, அந்த கட்டில வந்து உக்காந்தாரு. உக்காந்தோடனே சாமி தேங்காய் எண்ணெய் இருக்குதா கேட்டாரு. அப்ப ஐயா கிளம்புறன்னும் போது ஐயாவே அந்த மூட்டையை எடுத்து மேல தோல்ல போட்டுன்னு, ஐயா உங்களை ஒரே ஒரு முறை நான் கட்டி பிடிச்சிக்கிறேன் ஐயா அப்படின்னும் போது அவர் என்ன கட்டி பிடிச்சிக்க சாமி அப்படின்னாரு. நான் கட்டி பிடிச்ச முறை ஒரு பேரானந்தத்துல இருந்தேன், என்னால அழுதுன்னு என்னால முடியல எனக்கு. ஐயா வணக்கம், என் பேர் பார்த்திபன், நான் சென்னையில ஆட்டோ ஓட்டுறேன். நான் கணபதி ஐயாவை இதுவரையும் இது முன்ன பின்ன நான் பார்த்தது கிடையாது. நான் எப்போதும் ரெகுலர் சவாரி ஓட்டுனும் போது ஓலா ஒப்பரு ஓட்டும் போது ஐயாவோட போட்டோ வரும் செல்லுல. அந்த போட்டோ வரும்போது இவர் யாரு தெரியல, பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கிறாரு, ஏதோ ஒரு ஆந்திரா சாமி போல இருக்குது. நான் ரொம்ப நாளா தள்ளி விட்டுனே இருந்தேன். ஆனா அவர் ஒரு மாசமா விடாம செல்லுல போட்டோ வந்துன்னே இருந்தது ஐயா. அது சரி யாருதான் இந்த மகான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சாதாரணமா விட்டுட்டேன். ஒரு நாள் சவாரி ஏத்தின்னு போயின்னு இருக்கும்போது ஒரு அயனாவரத்துல ஐசிப் சிக்னல், அங்க சிக்னல்ல சவாரில நின்னுக்கிறேன். எனக்கு முன்னாடி ஐயா ஒரு புல்லட்ல, ஆட்டோக்கு முன்னாடி புல்லட்ல ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் மிரர்ல ஐயாவோட போட்டோ தெரிஞ்சுது. அந்த போட்டோ பார்த்தா அவர் என்னையே பார்த்துருந்தாரு மிரர்ல இருந்து. அவர் யார் இவர் எங்கேயோ பாத்துக்கிற மாரி தெரியுது அப்படின்னு பார்க்கும்போது, ஐயோ செல்லுல அந்த சாமி மாரி இருக்காரு, அவரா வண்டி ஓட்ட போறாரு நான் ஒரு யதார்த்தமா நினைச்சிட்டேன். சரி சிக்னல் பாஸ் ஆயிடுச்சு. சரி மூவ் பண்ணி அவர் யார் தான் பார்க்கலான்னு போகும்போது முன்னாடி மூவ் பண்ணி போய் பாக்குற அந்த வண்டி ஓட்டுனுங்கிறவர் ஹெல்மெட் போட்டு க்ளோஸ்ல இருக்காரு. ஐயா மிரர்ல அப்ப கூட தெரியுறாரு. அப்பதான் தெரியுது இவர் யாரோ ஒரு மகான் வந்து நம்மளை ரீச் பண்றாரு. அவர் என்னை தாண்டி போயிட்டாரு. அப்புறம் நான் ஆட்டோ ஓர கட்டிட்டு எனக்கு கொஞ்ச நேரத்துல ஒரு மாதிரி வேர்த்திச்சு. சரி இந்த விஷயத்தை யார்கிட்ட சொன்னா நம்புவாங்கன்னு எனக்கு தெரியல, சொன்னா கூட எல்லாரும் ஒரு கிண்டலா நினைப்பாங்க. சரி என் மனைவி கிட்ட சொல்லலான்ட்டு நான் அவளுக்கு உடனே ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணும்போது அவ அந்த நேரம் பார்த்து தேனியில ஒரு சீமந்துக்காக போயிருந்தான். அவகிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு மகானை நான் பார்த்தேன், அவர் யாருன்னு பார்த்தா செல்லு சர்ச் பண்ணி பார்க்கும்போது கணக்கன்பட்டி மூட்டை சாமின்னு வந்தது.
அப்படின்னு. அப்போ அவருக்கு ஒரு போட்டோ வந்து ஐயா அது போட்டோ அனுப்பிச்சேன். சப்போஸ் நீ தேனியில இருக்கிறன்னா நீ அந்த சைடு வந்தீங்கன்னா ஐயா பார்த்துட்டு வரியா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னா, எங்க நானும் இங்க சீமந்துக்கு வந்துக்கிறேன், வேன்ல வந்துக்கிறேன், நான் எங்கங்க அங்க போறது, என்னால தெரிலங்க, வேணா ஐயா போட்டோ அனுப்புங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிதான். அதன் பிறகு நானும் சொல்லிட்டு விட்டு போனை வச்சுட்டு நான் பாட்டு லைனை பார்த்துருந்தேன். மறுநாள் காலையில எனக்கு ஒரு 11:30 மணிக்கு என் ஒய்ஃப் கிட்ட ஃபோன் வருது. ஏங்க நாங்க தேனியில இருந்து வர வழியில அந்த திண்டுக்கல் ரோட்ல வரும்போது அந்த ஐயாவோட போட்டோ பேனர் போட்டிருந்தது. ஐயா இந்த ஐயாவோட ஜீவ சமாதி எங்க கேட்டோம். கேட்டது, அம்மா இங்கதான் நிக்கிறீங்க, இது உள்ள இருக்குது, போய் பாருங்க அப்படின்னாங்க. இப்போ நான் உள்ள தாங்க அந்த ஜீவ சமாதியில தான் இருக்கிறேன் அப்படின்னா. அப்போ எனக்கு சொன்னதும் சந்தோஷமாச்சு. சரிம்மா ஐயாவை கும்பிட்டு அங்க அன்னதானம் பண்ணுவாங்க, சாப்பிட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்களும் சாப்பிட்டு அவங்க ரெடி ஆகி அவங்க வந்துட்டாங்க. சென்னைக்கு அன்னைக்கு நைட்டு ஒரு 11:30 மணிக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. நானும் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன். அப்போ ஐயாவோட பிரசாதத்தை வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அந்த பிரசாதத்தை சரி குடும்பம் விபூதி எடுத்து வச்சுன்னு பார்த்தபோது அப்ப ஐயாவோட போட்டோ ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முதல்ல முதல்ல ஐயா போட்டோ எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க. எங்க ஒரு போட்டோ வாங்கிட்டு வந்தேன் பாருங்க அப்படின்னு. பார்த்தோன்னே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஐயா நேற்று காலையில நீங்க காட்சி கொடுக்குறீங்க, மறுநாள் நைட்டு என் வீட்டுக்கு போட்டோவா வந்துக்கிறீங்க, எத்தனையோ மகன் நான் தேடி போகிறேன், ஆனா எந்த மகனும் இந்த மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தது இல்ல, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, கணக்குப்பட்டினா யாருன்னு தெரியாது, ஆனா நீங்க வந்து என்னை ரீச் பண்ணீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியலையா அப்படின்னு என் மனைவி கிட்ட சொல்லி நான் அன்னைக்கு ரொம்ப மனசு கலங்கிருந்தேன். அது பிறகு ஐயா பாக்குறதுக்காக நான் ஒரு 3 மாசமா ட்ரை பண்ணேன், என்னால போக முடியல. ஆனா இந்த விஷயத்த ஒரு 4 பேர்கிட்ட சொல்லும் போது எல்லாரும் போயிட்டு வந்தாங்க கணக்குப்பட்டிக்கு, என்னால போக முடியல. அப்ப திருப்பி நான் ஐயா கிட்ட சொல்றேன், ஐயா எப்பயா நான் கணக்கன்பட்டி வரோம், நான் சொன்னவங்களாம் உங்ககிட்ட வராங்க, என்ன நீ காட்சி கொடுத்தீங்க, என்னால உங்ககிட்ட வர முடியல அப்படின்னு நான் சொல்லும் போது அப்போ ஐயா நீ சொன்ன இதெல்லாம் சினிமா மாரி இருக்கும் உங்களுக்கு, ஆனா அது உண்மை. என் செல்லுல மெசேஜ் வருது, தேய்பிறை அஷ்டமிக்கு 8 முறை வா சாமின்னு. இந்த மெசேஜ் அப்ப கூட நான் அது யார்கிட்ட சொல்றது, என் மனைவி கிட்ட சொன்னேன். சொன்னோன்னே அவ என்ன, சரிங்க நீங்க போயிட்டு வாங்க, தேய்பிறை அஷ்டமினா என்னன்னு கேட்டாங்க. எனக்கு தெரியாதுங்க அப்படின்னா. எனக்கு அதை பத்தி உண்மையுமே எனக்கு தெரியாது. ஆனா ஐயா சொன்னான்னு 8 மாசம் விடாம நான் அங்க போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்த பிறகு ஐயா கிட்ட எதுக்கு போனேன் ஏன் போனேன்னு இது வரைக்கும் நான் அது நினைச்சு கூட பார்க்கல. அப்போ எங்க சூழ்நிலை ஒரு திருமணம் செஞ்சோம், அதுல ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஒரு 10 லட்ச ரூபாய் கொஞ்சம் கடமாயிடுச்சு. அப்ப என் மனைவி சொன்னா, இவ்வளவு கடத்தை வச்சுன்னா அந்த ஐயா கிட்ட போய் ஒரு வார்த்தை கூட நீ கேட்கலையா அப்படின்னு கேட்டா. என் மகனுக்கு எல்லாமே தெரியும், நம்ம ஏன் அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நான் சாதாரணமா சொல்லிட்டேன். சொன்ன பிறகு இல்லைங்க வாய் திறந்து கேட்டாதாங்க எதுவும் கிடைக்கும் அப்படின்னா. சரி நான் திருப்பி கணக்கன்பட்டி போகும்போது நான் கேட்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு விட்டேன். ஆனா மறுநாள் ஒரு 2 நாள் இருக்கும் கழிச்சு ஐயா கனவுல வந்தாரு. வீட்டு வாசல்ல வந்து நின்னாரு. சாமி உள்ள வரலாமா கேட்டாரு. எனக்கு என்ன போன அது கனவா நினைவா கூட தெரியாது. ஐயா உள்ள வாங்க அப்படின்னு வந்தோடனே எங்க வீட்டுல ஒரு சின்ன கட்டில் இருந்தது, அந்த கட்டில வந்து உக்காந்தாரு. உக்காந்தோடனே சாமி தேங்காய் எண்ணெய் இருக்குதா கேட்டாரு. ஐயா இங்க தேங்காய் எண்ணெய்லாம் இங்க இருக்காதுயா, என் வீட்டுல பாட்டில தான் இருக்குது, அது பிளாஸ்டிக் பாட்டில். பரவாயில்ல சாமி கொஞ்சம் காலில் தடுங்கன்னு சொன்னாரு. அது கொஞ்சோண்டு ஊத்தி காலில் கொஞ்சம் தடனேன். ஏன் சாமி கூச்சப்படுற, நல்லா தடுவு அப்படின்னாரு. அப்புறம் முட்டங்காலு எல்லாத்தையும் ஃபுல்லா தடவி விட்டேன். தடவி விட்டேன்னு, சாமி நான் கொஞ்ச நேரம் படுக்கட்டுமா அப்படிங்கிறாரு. ஐயா படுங்க ஐயா அப்படின்னு. சரி ஐயா படுத்துன்னு ஒரு மிஞ்சி போனா ஒரு 2 செகண்ட் தான் அவர் தான் படுத்துப்பாரு. சாமி நான் கிளம்புறேன் அப்படின்னாரு. சரி கிளம்புறேன்னும் போது ஐயா சரி வாங்கய்யான்ட்டு அவரோட மூட்டை என் வீட்டு மூலையில எங்கேயோ ஓரமா வச்சிருந்தாரு. அது சரி ஐயா இருங்க நான் மூட்டை எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னேன். அது எடுக்க போனா சாமி தொடாத அப்படின்னாரு. மீறி நான் எடுக்கும் போது கத்துனாரு. கத்துனோடனே ஐயா மன்னிச்சிடுங்கன்ட்டு அப்ப ஐயா கிளம்புறேன்னும் போது ஐயாவே அந்த மூட்டையை எடுத்து மேல தோல்ல போட்டுன்னு, ஐயா உங்களை ஒரே ஒரு முறை நான் கட்டி பிடிச்சிக்கிறேன் ஐயா அப்படின்னும் போது அவர் என்னை கட்டி பிடிச்சிக்க சாமி அப்படின்னாரு. நான் கட்டி பிடிச்ச போது ஒரு பேரானந்தத்துல இருந்தேன். என்னால அழுதுன்னு என்னால முடியல எனக்கு. ஐயா நான் உங்க கூடயே வரேன் அப்படின்னும் போது ஐயா என்ன சொன்னாருன்னா, சாமி செங்கல்காரன் ஒருத்தன் வருவான் சாமி, அது வரைக்கும் இரு, முடிஞ்ச பிறகு வா அப்படின்ட்டு ஐயா சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு புறப்பட்டு போயிட்டாரு. அதன் பிறகு எனக்கு என்ன சொல்றது தெரியல. எழுந்து பார்க்கும்போது மணி கரெக்டா 3:15. நான் ஐயா படத்தை பிடிச்சி அழுதேன். அழுதுனா ஐயா இது அதிகாலையில வந்தது நீங்க தான் ஐயா, எனக்கு நல்லா தெரியுது, அந்த செங்கல்காரன் யாருன்னு எனக்கு தெரியாது ஐயா அப்படின்ட்டு நான் சொல்லி விட்டுட்டேன். சரி ஐயா ஏதோ பரிபாசத்தை சொல்லி விட்டு போறாருன்னு நினைச்சேன். ஆனா அதன் பிறகு ஒரு மாசம் இருக்காது, ஒரு மாசம் கூட இருக்காது, அதுக்குள்ள ஒரு ரொம்ப நாள் ஒரு வீடு விற்காம இருந்தது. அது திடீர்னு அந்த வீட்டை வந்து ஒருத்தர் வாங்க வந்தாரு. வாங்க வந்தவரு என்னோட கடன் எவ்வளவு பிரச்சனையோ அந்த காசை எடுத்துன்னு வந்து அந்த வீட்டை வாங்கி கொடுத்தாரு. அந்த நேரத்துல அந்த கடத்தை நான் மொத்தமா நான் அடிச்சுட்டு அன்னைக்குதான் தெரிஞ்சது சாமி சொல்லுது செங்கல்காரன் இவரு தான் போல இருக்குதுன்னு. அதன் பிறகு ஐயாவை தேடி நாடி இந்த வரைக்கும் ஐயா கிட்ட சரண் அடைஞ்சிட்டேன். இனிமேல் கணக்கன்பட்டி ஐயா தவிர வேற எனக்கு தெய்வங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனா ஒரு தெய்வமே என்னை வந்து பார்த்ததும் போது அதுக்கு பிறகு ஒரு கடவுளை நான் தேட முடியாது. கணக்கன்பட்டி ஐயாக்கத்து எனக்கு ஒரு கடவுள் தெரியாது. ஐயா தான் எல்லாமே. சச்சிதானந்த சர்க்குரு ஞானவல்ல திருவடியே சரணம், திருவடியே சரணம், திருவடியே சரணம்.
சச்சிதானந்த சத்குருவே.